டெஃபினட்டாக வந்து இது ஓவர் நைட்டில் நடக்கலை. இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடியே அவர் ஃபிசிக்கல் அப்யூஸ் பண்ணியிருப்பார், கொலை முயற்சியும் நிறையா நடந்திருக்கும். அது நம்ம கவுன்சிலிங்கில் தான் தெரியும். அப்படி இருந்திருந்தால் நம்ம ப்ராபப்ளி அப்போவே ஆக்ட் பண்ணியிருக்கணும்.
ஏன்னா இப்போ பாலச்சந்திரன் எடுத்துக்கிட்டோன்னா அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா என்ன பண்ண முடியும் என்னன்ற மாதிரி தான் இருக்குது.
இது not only for him, தஷ்வந்த்க்கு கூட இதே மாதிரி இருந்துச்சு. இதில் கொஞ்சம் சைக்கோபேத்தும் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப சாமிங்காக, ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப மரியாதை கொடுத்து இவனா அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்கிற மாதிரி நடந்துக்கிறவங்க தான் சைக்கோபேத். அந்த ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் கொன்றுவேன் கொன்றுவேன் கொன்றுவியா நீ அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதில் இன்னும் ட்ரிகர் ஆகிருக்கலாம். என்ன அப்போ நம்ம மாட்டேன்னு நீ நினைக்கிறியா, நான் கொன்று காட்டுறேன் பாருன்னு கூட பண்ணியிருக்கலாம்.
இந்த உடல் பாகங்கள்லாம் சந்தியாவோட உடல் பாகங்கள் கிடைச்சிருச்சு, தலை மட்டும் கிடைக்காம.
எப்பவுமே சட்ட ரீதியாக சொல்லுவாங்க, எல்லா பாடி பார்ட்ஸும் இருந்தால் தான் அந்த கம்ப்ளைண்ட் வந்து நெக்ஸ்ட் லெவல் ப்ரோக்ரஸ் ஆகும். ஸோ ரொம்ப மோசமாக எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கலாம், இல்லை உண்மையிலேயே அதை டிஸ்ட்ராய் ஆகிருக்கலாம். நீங்கள் ஒரு குழந்தை வீட்டில் இருந்தால் உங்களுக்கு சண்டை இருந்தால் நீங்கள் வீட்டுக்குள்ளே போய் ஆர்கியூ பண்ணிக்கோங்க, குழந்தை முன்னாடி பண்ணாதீங்க. ஏன்னா குழந்தைங்க பிக்கப் பண்ணுறது வந்து நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியாது. அப்பா ஏன் வாய்ஸ் ரேஸ் பண்ணுறாங்க, அம்மா ஏன் அழுகுறாங்க, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன இன்ட்ரென்சிக் விஷயம்லாம் குழந்தை பிக்கப் பண்ணும்.
NewsGlitz மக்களுக்கு கேட்கவே நன்றி கலந்த வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியோட ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன பார்த்து பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சமீபத்தில் தமிழ்நாட்டில் சென்னையில் நடந்த ஒரு கொலை, சந்தியான்ற ஒரு பெண் வந்து ரொம்ப கொடூர முறையில் கொலை செய்யப்பட்டு உடல் பாகங்கள் ஒவ்வொரு இடத்துலேருந்து எடுக்கப்பட்டுச்சு. இன்னும் அந்த ஒரு வழக்கு ஒரு புதிராகவே போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் நிறைய சந்தேகங்கள் மக்களுக்கு இருக்குது. இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக டாக்டர் அபிலாஷா வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
எப்போ நான் கேட்குற ஒரு விஷயந்தான் என்னென்னா, அடிக்கடி நம்ம இந்த ஒரு மன ரீதியான அழுத்தம் இந்த மாதிரி விஷயத்தை நம்ம நிறையா பேசியிருக்கோம். ஒரு கொலை நடக்குதுன்னா ஒரு கணவரே நடத்தையில் சந்தேகம் இருக்குன்னு சொல்லி ஒரு மனைவி கொலை செய்கிறது தப்பு தான். செஞ்சும் இவ்வளோ ப்ரூட்டலாக மாறுறதுக்கு காரணம் என்ன? ஏன் எதனால் இவ்வளோ ப்ரூட்டலாக போகிறது கொடூரமான ஒரு முறையில்?
இது வந்து ஒரு நார்மல் லைஃப்பில் திடீர்னு ஓவர் நைட்டில் நடக்கிற விஷயமே கிடையாது. நிச்சயமாக இது ரொம்ப மாதங்களாக ரொம்ப வருஷங்களாக இருந்திருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரிக்ஷன் இருந்திருக்கும். அது வந்து ஒரு ஸ்டேஜில் பர்ஸ்ட் அவுட் ஆகுது. இப்போ யார் மேலே தப்பு இருக்குன்னு இன்னும் நமக்கு தெரியல. உண்மையிலேயே அவங்களுடைய நடத்தையில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை இவருக்கு வெறும் டவுட்டாக பேரனோவாவாக இருக்காரா, அது நமக்கு தெரியல. But whatever said and done, ஒரு ஸ்டேஜில் வந்து நான் இவ்வளோ சொல்லியும் நீ கேட்க மாட்டேங்கிற, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்ற கோவத்தில் பண்ணுறது தான். மேபி அது ஒரு இம்பல்சிவ் ஆக்ட். அப்போ ஒரு ஆர்குமெண்ட் நடந்திருக்கும், அதோட இம்பல்சிவ் ஆக்டாக அடித்து ஏதாவது அடிபட்டு இறந்துருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஏன் நம்ம இதை வந்து இந்த மாதிரி ஏன்னா அவங்களுக்குள்ளே அவ்வளோ கோபம் இருக்கும், இந்த தண்டனை உனக்கு பத்தாது அப்படின்னு அவங்களே நினைப்பாங்க சில பேர். ஸோ அப்போ அந்த உச்சகட்டமாக வெட்டி போடுறது, பிச்சு போடுறது இப்படிலாம் பண்ணும்போது அவங்களுடைய அந்த வெறி கொஞ்சம் அடங்குற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் இந்த கொலையும் நடந்திருக்கும்னு ஒரு அனுமானம்.
பட் டெஃபினட்டாக வந்து இது ஓவர் நைட்டில் நடக்கலை. இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடியே அவர் ஃபிசிக்கல் அப்யூஸ் பண்ணியிருப்பார், கொலை முயற்சியும் நிறையா நடந்திருக்கும். அது நம்ம கவுன்சிலிங்கில் தான் தெரியும். அப்படி இருந்திருந்தால் நம்ம ப்ராபப்ளி அப்போவே ஆக்ட் பண்ணியிருக்கணும். இவ்வளோ நாள் விட்டு இவ்வளோ தூரம் வளர விட்டது வந்து அகெயின் தப்பு தான்.
ஓகே, இதனால வந்து அவங்களுடைய மனப்பக்குவம் என்ன? இப்போ பாலச்சந்திரன் எடுத்துக்கிட்டோன்னா அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா என்ன பண்ண முடியும் என்னன்ற மாதிரி தான் இருக்குது. இது என்னென்னா நான் சொசைட்டிக்கு ஏதோ நல்லது பண்ணிட்டேன்ற மாதிரி, பெண்கள்னால் இப்படி தான் கொல்லணும், மன்மதன் சிம்பு மாதிரி தன்னை எடுத்துக்கிறாங்களா? எதனால இப்படி ஒரு மனப்ப?
யாருக்குமே இன்னொருத்தவங்களை கொல்றதுக்கு எந்த இது விதத்துலேயும் ஜஸ்டிஃபிகேஷன் கிடையாது. இவருக்கும் அது பொருந்தும். ஸோ இதை பண்ணது ஏன் அவர் வந்து அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் அப்படி காட்டுறாருன்னா, நீங்கள் நல்லா பாருங்கள், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கவங்க சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக ஆக்ட் அவுட் பண்ணுவாங்க. இது நமக்கு நல்லா தெரியும், நானே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டவங்க உலகமே அவங்கள தூத்துறப்ப அவங்க ஒன்றும் நடக்காத மாதிரி தான் சாதித்த மாதிரி நடப்பாங்க. அது வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் பாடி லாங்குவேஜ் தான். உள்ளுக்குள்ளே ஓடும், பயம் இருக்கும், தான் பண்ணது குற்றம் தெரியும், குற்ற உணர்ச்சி இருக்கும், எல்லாம் இருக்கும்.
பயம் இருக்கும்,
ஆனால் வெளியில் காட்டிக்கும் போது நான் ஒன்றும் பண்ணலையே என்ன இப்போ அப்படின்றது. இது not only for him, தஷ்வந்த்க்கு கூட இதே மாதிரி இருந்துச்சு. அந்த பாடி லாங்குவேஜில் வந்து அவங்க காட்டுறது என்னென்னா, இதில் கொஞ்சம் சைக்கோபேத்தும் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பவுமே சைக்கோபேத்துன்ற கேரக்டரை எப்போ நம்ம சொல்லுவோம்னா, ரொம்ப சாமிங்காக, ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப மரியாதை கொடுத்து இவனா அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்கிற மாதிரி நடந்துக்கிறவங்க தான் சைக்கோபேத். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஆஃப்டர் the incident அந்த மாதிரி பண்ணுறாங்க. இவராக பண்ணியிருப்பார், இவ்வளோ நல்லவராக இருக்கார், இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நடமாடுறாரு, இவ்வளோ தெளிவாக பேசுகிறாருன்னு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக அவங்க எடுத்துக்கிற ஒரு ஆயுதம் தானே ஒழிய, டெஃபினட்டாக வந்து அவங்க உள்ளார தெரியும் இது தவறு, நம்ம பண்ணியிருக்கிறது வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான்றது அவங்களுக்கு தெரியும்.
ஓகே, இந்த இதை தாண்டி நான் ரொம்ப யதார்த்தமாக ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்க நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருதுனாலே உடனே ஒரு கணவன் வந்துட்டு சொல்கிற ஒரு விஷயம், இப்போ நடந்துச்சு பாரு, அந்த மாதிரி உன்னை வெட்டி போட்டுருவேன், இதனால் அது ஒரு எக்ஸாம்பிளாக காமிச்சு கெத்தாக சொல்கிறது. இதனால என்ன ஒரு மன அழுத்தம் ஏற்படும், பெண்களுக்கு என்ன இன்செக்யூரிட்டி, அந்த அந்த ஒரு இன்செக்யூர் ஃபீல் எந்த இடத்துல கிரியேட் ஆகும்?
முதல்ல கணவன் மனைவிக்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப அடிப்படையான விஷயம் ட்ரஸ்ட்டுங்க, நம்பிக்கை இருக்கணும். நிறையா நீங்கள் வந்து கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ளே பிரச்சனை ஆரம்ப புள்ளி வந்து அந்த ட்ரஸ்ட்டு பிரேக் ஆகிறது தான். ட்ரஸ்ட்டு பிரேக் ஆகிற மாதிரி இவங்க நடந்துக்கிறதும் தான். இப்போ உண்மையிலேயே அஃபேர் இருந்துச்சோ இல்லையோ, இவரை வெறுப்பேற்றுறதுக்காக இவங்க வேணும்னே ஃபோன் எடுத்து பேசுகிற மாதிரியோ, இல்லை என் ஃப்ரெண்ட் அங்கே வெயிட் பண்ணாங்கன்னா போகணுன்ற மாதிரியோ வேணும்னு கூட பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி அவர் வந்து அந்த ஓவர் பொசசிவ்னஸில் நீ என்ன என்ன மீறி போகிற, எப்பவுமே ஆண்களுக்கு வந்து பெண்கள் தனக்கு கீழே இருக்கணுன்ற ஒரு அடிப்படை, அது நம்மளுடைய சோஷியோ கல்ச்சுரல் இம்பேக்ட். ஸோ எனக்கு கீழே தானே நீ இருக்கணும், நீ என்ன என்ன கேள்வி கேட்குற, நான் சொல்கிறத எதிர்த்து பேசுகிற, நீ என்ன இன்னொருத்தவங்க கிட்ட போகிற அப்படின்றது அந்த தாங்கிக்க முடியாது அவங்களால. ஸோ அப்போ என்ன ஆகுது, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்றப்ப இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே தோண ஆரம்பிக்குது. பட் இது வந்து நான் எல்லா ஆண்களும் இதை பண்ண மாட்டாங்க.
நல்ல ஃபேமிலியில் நல்லபடியாக வளர்ந்தவங்க, நல்ல மனநிலையில், அதான் நல்ல மனநிலை இந்த சென்ஸ் குருவல்ட்டி இல்லாமல். சின்ன வயசுலேயே பாருங்களேன், சில பிள்ளைங்க நாய் மேலே கல் அடிக்கும், எல்லா பிள்ளையும் அடிக்காது. அந்த நாயை பார்த்து பரிதாபப்படுற குழந்தைகளும் இருக்குது. இது அவங்களோட இன்னேட் குவாலிட்டி, அந்த பரிதாபம், அந்த பச்சாதாபம், இதெல்லாம். ஸோ அப்படிலாம் இல்லாமல் ஒரு குரூவல்ட்டிலேயே வளர்ந்தவங்க இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன் கூட இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ ஜெனட்டிக்காக கூட வந்து இந்த குரூவல்ட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வர கணவன் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் உன்னை என்ன பண்ணுறப்ப நிறைய தடவை சொல்லியிருப்பாங்க. சில நேரத்தில் என்ன ஆகும், இது எல்லாமே அனுமானம் தான். அந்த ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் கொன்றுவேன் கொன்றுவேன் கொன்றுவியா நீ அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதில் இன்னும் ட்ரிகர் ஆகிருக்கலாம். என்ன அப்போ நான் மாட்டேன்னு நீ நினைக்கிறியா, நான் கொன்று காட்டுறேன் பாருன்னு கூட பண்ணியிருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஈகோ ட்ரிகர் தான். அவங்கள வந்து நம்ம தேவையில்லாத இடத்துல ரப் பண்ணும்போது they get aggravated. அப்போ அதை பண்ணணும், நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு பண்ணிடுவாங்க. இது வந்து ஆல்மோஸ்ட் 20 வருஷ திருமண வாழ்க்கை, அதில் வந்து இவ்வளோ கொடூரமான ஒரு முடிவு வந்திருக்குன்னா அப்போ ஏற்கனவே அவங்களுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நிறைய ஃபிசிக்கல் அப்யூஸ், நிறைய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்திருக்கும். என்ன பண்ணியிருக்கணும், நம்ம அப்போவே வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கணும். இவங்களை திருப்பி பேட்சப் பண்ண நினைச்சனால வந்த வம்பு தான் இதெல்லாம்.
ஓகே, இந்த உடல் பாகங்கள்லாம் சந்தியாவோட உடல் பாகங்கள் கிடைச்சிருச்சு, தலை மட்டும் கிடைக்காம இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு இவர் பாலச்சந்திரனோட ஸ்ட்ராட்டஜி அந்த மாதிரி ஏதாவது இதில் இருக்கா?
எப்பவுமே சட்ட ரீதியாக சொல்லுவாங்க, எல்லா பாடி பார்ட்ஸும் இருந்தால் தான் அந்த கம்ப்ளைண்ட் வந்து நெக்ஸ்ட் லெவல் ப்ரோக்ரஸ் ஆகும். ஸோ ரொம்ப மோசமாக எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கலாம், இல்லை உண்மையிலேயே அது டிஸ்ட்ராய் ஆகிருக்கலாம். ஏன்னா எவ்வளோ நாள் ஆச்சு இல்லையா, டிஸ்ட்ராய் ஆகிருக்கலாம். ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் இவ்வளோ போல்டாக நடக்கிறத பார்த்தா அந்த தைரியம் கூட இருக்கலாம். எப்படியும் நீங்கள் தலையை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தானே நீங்கள் எதுவும் பண்ண முடியும்னு கூட இருக்கலாம். பட் இவ்வளோ கொடூரமாக அந்த வெட்டி அந்த பீஸ் பீஸ் ஆக்குறது வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்க்கு வர தாட்ஸ் கிடையாது. ஏன்னா அவங்க 20 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. Whatever said and done, wife அவங்க யாரோ ஒரு இப்போ என்ன சொல்கிறது, ஒரு சண்டை போட்டவன் கிடையாது. அதனால் அவங்கள வந்து இவ்வளவு தூரம் பீஸ் பீஸாக ஆக்கியிருக்காங்க. 2 பிள்ளைங்க இருக்காங்க, இந்த குழந்தைகளுடைய தாய், அதெல்லாத்தையும் மீறி அப்படி பண்ணியிருக்காங்கன்னா டெஃபினட்டாக அவருக்குள்ளே அவ்வளோ கொடூரம் இருக்குது. அது அவ்வளோ நாளாக வந்து அவர் அமுக்கி வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அந்த வெறியை வந்து நடிச்சிருக்காரு, அந்த கோவத்தை அடக்கி அடக்கி. ஸோ இல்லை அவங்களால வரக்கூடிய ஆதாயம் நின்று போச்சுன்னு இருக்கும். ஒன்று அவங்க சம்பாரிச்சு கொடுக்குறதா இருந்திருக்கும், அவங்க வந்து இனிமேல் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க, இல்லாட்டி இவர் மேலே இருக்க ஒரு குற்றத்தை நான் எல்லாருக்கும் சொல்லிடுவேன்னு பயமுறுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ சுச்சுவேஷனில் இதுக்கு மேலே நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணுறது தான். அந்த வெட்டி போடுறது, அந்த ரத்தம், அதெல்லாம் வந்து பார்ஷியலி முன்னாடி நம்ம கேள்விப்படுற சம்பவங்கள் கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம கோவத்தில் சில நேரத்தில் சொல்லுவோம் தெரியுமா, உன்னை நான் வெட்டி துண்டு துண்டாக போட்டுருவேன் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லும்போது கூட அது நமக்கு சாதாரணமாயிடும். சொல்லிகிட்டே இருந்தோம்னா உன்னை நான் கொன்றுவேன் பாரு கொன்றுவேன் பாருன்னா ஒரு நாள் கொலை பண்ணுறவனுக்கு அது சாதாரணமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணும்போது கூட இதை செய்யும்போது நமக்கு உள்ள குத்தும் இல்லையா, அது அவங்களுக்கு குத்தாது. ஏன்னா நான் இதை அடிக்கடி சொன்னது தானே அப்படின்ற மாதிரி ரொம்ப சாதாரணமான விஷயமாயிடும்.
இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே அந்த ஆண்களுடைய மைண்ட் செட் வந்து பெண்கள் நம்ம கீழே ஒரு படி கீழே தான் அப்படின்ற ஒன்று முன்னாடி இருந்து இது வரைக்கும் இருக்குது. Okay, at the same time பெண்களும் ஒர்க் பண்ணுறாங்க, ஆண்களோட அதிகமாகவே கணவரோட அதிகமாக சம்பாதிக்கிற சொசைட்டி தான் இது.
ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு விஷயம் பெண்கள் டக்குன்னு நீ அதை பண்ண, நான் இதை பண்ணேன், அந்த கம்பேரிசனில் தான் எங்களுக்கு இதில் ஃபஸ்ட்டு பிரச்சனையாக வர்றது. இதுதான் எல்லாத்துக்கும் ஒரு பேஸாக என்னை கம்பேர் பண்ணி பேசுறது அப்படின்னு. ஸோ அந்த comparison is it right or not? அது எப்படி அதை கம்பேர் பண்ணுறது கரெக்டாக?
நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஆண்களையும் நான் வந்து அந்த மேல் ஷாவனிசம் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். சில ஆண்கள் வந்து அவங்க அப்பா அவங்க அம்மாவை கொடுமைப்படுத்தினதை பார்த்து நம்ம பொண்டாட்டிக்கிட்ட இப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அண்ட் நீங்கள் கேட்ட மாதிரி அந்த கம்பேரிசன் வந்து ஒரு ஹெல்த்தி கம்பேரிசனாக இருந்தால் ஓகே. நான் இதை பண்ணலை, நீ இதை பண்ணிடுறேன், நான் தான் இத்தனை நாள் பண்ணலை, அந்த மாதிரிலாம் சொன்னால் பரவாயில்ல. அது ஒரு வாக்குவாதத்தில் ஒரு ஆர்கியூமெண்ட்டில் ஒரு ஸ்டாண்டாக வந்துச்சுன்னா it's dangerous. நான் இவ்வளோ பண்ணுறேன், நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது அது வந்து ஒரு அவங்களோட ஈகோவை டச் பண்ணுற மாதிரி.
வே ஆஃப் மாடுலேஷன் ரொம்ப முக்கியம்.
மாடுலேஷன் முக்கியம், சுச்சுவேஷன் முக்கியம், இடம்பொருள் ஏவல் ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க எங்கே கேட்குறாங்க, யார் முன்னாடி கேட்குறாங்க, என்ன அர்த்தத்தில் கேட்குறாங்க, அவங்களுடைய வீக்னஸை வந்து எல்லாம் இது பண்ணி காட்டுறாங்களா, ரொம்ப பெருசாக்கி காட்டுறாங்களா, இது எல்லாமே இருக்குது. ஸோ அப்படி கேட்கும்போது ஆண்களுக்கு தான் ரொம்ப ஈகோ குத்தும் பெண்களை விட. பெண்கள் வந்து அப்போது சரியாக போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஆண்கள் வந்து என்ன இவை எப்படி கேட்கலாம் அப்படின்றது வரதான் செய்யுது. அது வந்து அகெயின் நான் சொல்கிற மாதிரி நம்ம சோஷியோ கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸால் வர்றது தான்.
இப்போ ஒரு பெண், ஒரு மனைவி, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே வந்து மனைவிக்கு அஃபேர் இருக்கோ இல்லையோ, ஒரு மெசேஜ் இப்போ வந்து சோஷியல் மீடியா நிறையா இருக்கும், ஒரு மெசேஜ் வருது, ஹாய் மீட் பண்ணலாமா, இது மாதிரி நிறையா வருது.
ஆமாங்க.
பட் அந்த கணவனோட பார்வையிலேருந்து பார்க்கும்போது திடீர்னு மெசேஜ் வந்துச்சுன்னா, இவ பேசினால தான் நான் பேசினேன், நீ அக்கௌண்ட் இதில் வச்சிருக்கனால தான் நான் மெசேஜ் பண்ணேன்.
ரைட் ரைட்.
ஸோ அந்த ஒரு டாமினேஷன் அங்கே ஸ்டார்ட் ஆகுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சந்தேகம் ஆரம்பிக்குது, அந்த சந்தேகம் வலுவாயிட்டே போகுது. அதை மனைவிக்கிட்டையும் கேட்கல, அமைதியாகவே இருக்காங்க. அவள் மாட்டட்டுன்னு வெயிட் பண்ணுற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த டைமில் அந்த ஆண்கள் என்ன பண்ணணும்? ஸோ கவுன்சிலிங்காக என்ன ஸ்டெப்?
முதல்ல அவங்களே வந்து நிதானமாக விசாரிக்கலாம். ஆண்களுக்கு வந்து சென்ஸ் ஆஃப் ப்ரொடெக்ஷன் இருக்கலாம். உங்கள் மனைவியை நீங்கள் பாதுகாக்கணும். எவனோ ஒருத்தன் வந்து தப்பாக மெசேஜ் போடுறான், அப்பாவியாக இந்த பொண்ணு மாட்டிக்கிறாளே அப்படின்ற எண்ணத்தில் அவங்க அணுகுமுறை இருந்துச்சுன்னா I really salute that. But mostly வந்து பொசசிவ்னஸும், நான் உன்னை கைங்காலமாக பிடிக்கிறேன், என்னமோ போலீசிங், நான் உன்னை பிடிக்கிறேன் பார் அப்படின்றது அந்த ஆட்டிடியூட் தான் தப்பு. அப்போ என்ன ஆகும், அந்த ஆட்டிடியூட்னால உங்களுடைய பர்செப்ஷன் மாறுது, நீங்கள் அங்கே பார்க்குற கோணமே மாறுது. இவ தான் இடம் கொடுத்துருக்கா, இவ தான் அப்போ ரெண்டு தடவை ஆல்ரெடி போய் மீட் பண்ணியிருப்பா, இவங்களே அசியூம் பண்ணிக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. இதே உங்கள் குழந்தையா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? குழந்தைய நம்ம பாதுகாக்கணுன்ற எண்ணம் இருக்கும்ல, அப்படி தான் இருக்கணும் உங்கள் மனைவி மேலே. அதே மாதிரி கணவன் மேலேயும். பட் மனைவி மேலே ஏன் நம்ம அதிகம் சொல்கிறோம்னா they are vulnerable. ஆண்களுக்கு இந்த மாதிரி மெசேஜ் வரதை விட பெண்களுக்கு தான் அதிகமாக இந்த மாதிரி மெசேஜ் வருது. இந்த மாதிரி நியூசன்ஸ் வந்து அதிகமாக பெண்களுக்கு தான் வருது. அப்போ ஆண்கள் வந்து ஒரு பொறுப்பான கணவனாக இருக்கும் பட்சத்தில், இருமா நான் பேசுகிறேன், அவன் யாருன்னு பார்ப்போம், ஏன் அவனை டிஸ்டர்ப் பண்ணான் அப்படி பேசுகிறது வேறு. எடுத்த உடனே நீ என்ன அவனுக்கு இடம் கொடுத்தன்றது வேறு. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கணும். நிறைய ஆண்களுக்கு நான் வந்து உனக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு அந்த பொசசிவ்னஸை ரொம்ப அதிகாரமாக பண்ணுவாங்க.
நான் உனக்கு தானே பண்ணேன் அப்படின்றது அதுவும் தவறான அணுகுமுறை தான். ஏன்னா பெண்களுக்கும் ஓரளவு இந்த காலத்தில் தெரியுது, அவங்களால ஃபஸ்ட்டு அந்த ஆண் கேட்குற விதத்துலேயே புரிஞ்சுக்க முடியும், நீ சந்தேகப்படுறியா இல்லை என்னை பாதுகாக்கிறியான்றது தெரிஞ்சிடும். அப்போ அங்கேயே அவங்களுக்கு சீன் ஆகிடும், என்ன நீ இவ்வளோதான் நீ புரிஞ்சிருக்கியா அப்படின்றப்ப அவங்களும் கேம் ஆரம்பிப்பாங்க. சரி பார்த்துருவோம், நானும் வந்து மெசேஜ் பண்ணுறேன். You shouldn't give that space.
So இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தோன்னா கணவன் மனைவி ஒர்க் பண்ணுறாங்க, வீட்டில் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகுது, சண்டை வருது, வார்த்தைகள் வேறையாகுது. ரொம்ப என்னென்னா நீ பேசாத நானும் பேசல, ஆர்டர் பண்ணுறேன், வீட்டுக்கு சாப்பாடு வருது, ஆளுக்கு ஒரு பக்கம் சாப்பிட்டு படுத்துருவோம். குழந்தைங்களுடைய மனநிலை என்ன, என்னென்னா அவங்க பார்க்குற விஷயம் என்ன, ஓ இப்படி தான் வாழணுமா அப்படின்ற ஒரு அவங்களுடைய பாதிப்பு, மன அழுத்தம் எப்படி இருக்கும் குழந்தைகளுக்கு?
நிச்சயமாக ரொம்ப கொடூரமாக இருக்குங்க. நம்ம சாதாரண சண்டையே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போடக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம் கவுன்சிலிங்கில். நீங்கள் ஒரு குழந்தை வீட்டில் இருந்தால் உங்களுக்கு சண்டை இருந்தால் நீங்கள் வீட்டுக்குள்ளே போய் ஆர்கியூ பண்ணிக்கோங்க, குழந்தை முன்னாடி பண்ணாதீங்க. ஏன்னா குழந்தைங்க பிக்கப் பண்ணுறது வந்து நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியாது. அப்பா ஏன் வாய்ஸ் ரேஸ் பண்ணுறாங்க, அம்மா ஏன் அழுகுறாங்க, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன இன்ட்ரென்சிக் விஷயம்லாம் குழந்தை பிக்கப் பண்ணும். அப்போ வந்து இவ்வளோ கொடூரமான வார்த்தைகள், நான் உன்னை என்ன பண்ணேன் சந்தேகப்படுறப்ப சொல்கிற வார்த்தைகள், கேரக்டர் அசாசினேஷன், இதெல்லாம் வந்து குழந்தைங்க கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அப்பா அம்மா மேலே அவங்களுக்கே மரியாதை போயிடும். அப்போ அவங்களுடைய ரோல் மாடலும் தவறான ரோல் மாடல் ஆயிடுச்சா அவங்களும் அதே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் அவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வரும். அவங்க நிறைய பேர் வந்து ட்ரக் அடிக்ஷனுக்குள்ளே போகிறது குழந்தைங்க, இல்லை வீட்டை விட்டு ஓடி போயிடுறது, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்ருப்பாங்க, ஏன்னா வீட்டுக்கு போக பிடிக்கலன்னுவாங்க. இதெல்லாம் வந்து we are forcing them to do that இந்த மாதிரி செய்கைகள்னால. அதனால் டெஃபினட்டாக குழந்தைகளை பெரிய அளவில் மனதளவில் பாதிப்பு நிச்சயம் உண்டாகும். அதுவும் வந்து டிபெண்ட்டாக இருக்க குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, சாப்பாட்டுக்கும் எல்லாத்துக்கும் வந்து அப்பா அம்மா போட்டால் தான் உண்டு அப்படின்னு டிபெண்ட்டாக இருக்க குழந்தைங்களுக்கு வேறு வழியே கிடையாது. அவங்க வந்து ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும்னு இந்த மாதிரி ஏதாவது முடிவெடுத்துருவாங்க.
ஓகே, இப்போ நான் இந்த பாலச்சந்திரன் சந்தியாவிலே இறுதியாக ஒரு கேள்வி கேட்க நினைக்கிறேன். என்னென்னா அவங்க வந்து அந்த சினிமா துறையில் சினி ஃபீல்டில் இருந்தனால இந்த ஒரு டேரக்டராக இந்த மாதிரி கொலை பண்ணுறது கூட, ஏன்னா வந்து நிறைய ப்ரூட்டல் மர்டர்ஸ் அந்த கதைக்காக இது பண்ணுறது, நரேட் பண்ணுறது இதில், ஸோ அந்த பிளான்ஸ் ஏதாவது இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாரா? ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட் போயிருக்குமா?
இருக்கலாம். அவருடைய திங்கிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப வைடாக, இப்போ சினிமா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இந்த ரத்தம்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்க அங்கே செட்டில் வந்து அந்த ஃபேக் பிளட்டை பார்த்து பார்த்து அது மாதிரி தான் இருக்கும். ஸோ அது இருக்கலாம். இன்னொன்று அவங்களுக்கு வந்து யோசிக்கிறாங்க இல்லையா, இதை எப்படி வந்து தூக்கி போட்டால் சட்டங்கள் கொஞ்சம் தெரியுது, ஸோ இப்போ தலை கிடைக்கலன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் போக முடியாதுன்னு தெரியுது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தெரியுது. அடுத்தது அவங்க அவங்க ஃபீல்டில் பார்க்குற விஷயங்களை வீட்லேயும் நடக்குதோன்ற ஒரு பயம் வரும். ஸோ இங்கே வந்து இப்படி இருக்காங்களே, எக்ஸ்ப்ளாய்டேஷன் இருக்கே வீட்லேயும், அங்கே எக்ஸ்ப்ளாய்டேஷன் இருக்கப்ப why don't அது ஏன் இங்கே நடக்காமல் இருக்கும், அப்போ இங்கேயும் நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கலாம்.
ஸோ அந்த இமேஜினேஷன் வந்து ரியாலிட்டியில்
இது எல்லாத்தையும் வந்து அவங்க ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் பட்சத்தில். அதே மாதிரி குடிப்பழக்கமோ போதை கடிமையோ இல்லாமல் இருக்கணும், இல்லையா ப்ராப்பர் கவுன்சிலிங் எடுத்துக்கணும். அவங்களோட அடிப்படை எண்ணம் என்னன்னு இருக்கணும். இந்த குடும்பமாக பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக வாழணுமா, இல்லை தனியாக பண்ணால் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க பாட்டுக்கும் they can walk away.
பட் அவங்கள கொலை பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு அம்மா இல்லாமல் பண்ணி, இப்போ அப்பாவும் இல்லை, இப்போ இவரும் உள்ளே போயிடுவார். இந்த மாதிரி ஒரு சூழலை க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு இருக்கணும். ஸோ நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யூஸ்வலாக சொல்லுவாங்க, நல்லா யோசிப்பாங்க, அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, ப்ராப்ளம் சால்விங்லாம் அந்த லாஜிக்கல் திங்கிங் இருந்தால் தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஆக முடியும். ஸோ டெஃபினட்டாக இவர் இதெல்லாம் யோசிச்சிருந்தாருன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஏன்னா இதுக்கப்புறம் அடுத்தது இருக்குது, இதோட முடிஞ்சிடல, இனிமே தான் ஆரம்பிக்குது எல்லாமே. ஸோ இதை அவர் கொஞ்சம் சுதாரிச்சிருந்துருக்கணும்.